பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்குவது மிக பெரும் வெற்றிகளை கொடுக்கும். அது மட்டும் அல்லாது நீங்கள் எப்பவுமே ஒரு நல்ல வாய்ப்பு உங்கள் குல தெய்வத்தை இந்த பாருங்க, இந்த தனுசு ராசிக்கு மட்டும் குல தெய்வத்தை வணங்குனா மிக பெரும் வெற்றி கட்டாயம் கிடைக்குங்க. அதே போல தனுசு ராசி உத்திராட நட்ச தனுசு ராசியில பிறந்து உத்திராட நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தா நீங்க வணங்க வேண்டியது அப்படின்னா அது காமதேனுவை, க கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தை, திருப்பு இது திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் பெருமாளை, இந்த மூணு பேர்த்தையும் நீங்கள் வணங்குனீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பொதுவாகவே தனுசு ராசியிலேயோ அல்லது தனுசு லக்னத்திலேயோ நீங்கள் பிறந்திருந்து பொதுவான ஒரு தெய்வம் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னா பழனி முருகருங்க. பழனி முருகனை நீங்கள் கும்பிட கும்பிட உங்கள் வாழ்க்கையில் வெற்றி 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 வெற்றி.